தமிழ்நாட்டில் இன்று முதல் மே 20ஆம் தேதி அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது.
விண்வெளி பூங்கா அமைக்க IN SPACE உடன் கைகோர்க்கும் TIDCO. COVAXIN தடுப்பூசியாலும் பிரச்சனைதான், ஆய்வறிக்கையில் அதிர்ச்சித் தகவல்.
தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் திறக்க வலியுறுத்த வேண்டாம் என கர்நாடக அரசு தரப்பில் கூறப்பட்டுள்ளது.
ஜி.எஸ்.டி வழக்குகளில் கைது தேவையில்லை: உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்தல். நான் யாரிடமாவது ஆதாயம் பெற்றிருந்ததாக நிரூபித்தால் என்னை தூக்கிலிடுங்கள் என்று பிரதமர் modi கூறியுள்ளார். உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்க தேர்தலில் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் வெற்றி பெற்றுள்ளார். ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள் நகருக்குள் 372 இடங்களில் நவீன கழிப்பறைகள் கட்ட பெருநகர சென்னை மாநகராட்சி திட்டம்.
மழைப்பொழிவால் குறைந்த மின் தேவை 1 கோடி யூனிட் குறைந்துள்ளதாக தகவல். வானிலை ஆய்வு மையம் சார்பில் தமிழ்நாட்டில் இன்று முதல் 5 நாட்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. மே 20ஆம் தேதி அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் அடுத்த 5 நாட்களில் தமிழ்நாட்டில் மிக கனமழை மற்றும் அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் ரெட் அலர்ட் காரணமாக தமிழகத்தில் தேவையான முன்னேற்பாடுகளை செய்ய அரசு தயாராகி வருகிறது.
குலசேகரன்பட்டினத்தில் விண்வெளி பூங்கா அமைப்பதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை TIDCO வெளியிட்டது. தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன்பட்டினத்தில் 2233 ஏக்கர் பரப்பளவில் 950 கோடி ரூபாய் செலவில் இந்தியாவின் இரண்டாவது ஏவுதளம் அமைக்கப்பட்டு வரும் நிலையில் ராக்கெட் ஏவுதளத்திற்கு அருகில் விண்வெளி தொழில் பூங்கா அமைக்க தமிழ்நாடு அரசு ஏற்கனவே திட்டமிட்டு பட்ஜெட்டில் அறிவித்திருந்தது. அதன்படி குலசேகரன்பட்டினத்தில் விண்வெளி பூங்கா அமைப்பதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டது TIDCO. இஸ்ரோவின் IN SPACE நிறுவனத்துடன் விண்வெளி பூங்கா அமைப்பதற்கு TIDCO புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. குலசேகரப்பட்டினம் விண்வெளி ஆய்வு மையம் அருகே 1500 ஏக்கர் பரப்பளவில் விண்வெளி பூங்கா அமைய உள்ளதாக தமிழ்நாடு தொழில் வளர்ச்சிக் கழகம் அறிவித்துள்ளது. COVAXIN தடுப்பூசியாலும் பிரச்சனைதான், ஆய்வறிக்கையில் அதிர்ச்சித் தகவல். கொரோனா வைரஸ்க்கு எதிராக செலுத்திக் கொள்ளப்பட்ட COVAXIN தடுப்பூசியின் பக்க விளைவுகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டதில் சுமார் 30% பேருக்கு தடுப்பூசி செலுத்திக் கொண்ட ஓராண்டுக்கு பின்னால் உடல்நல பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளது. இந்த ஆய்வில் தடுப்பூசி செலுத்திக் கொண்ட வளரிளம் பருவத்தைச் சேர்ந்தவர்களுக்கு தோல் மற்றும் நரம்பு மண்டல பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளது. அதேபோல் 18 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு நரம்புகள், சுவாசக் குழாயில் தொற்று பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளது. பெண்களில் 4.6% பேருக்கு மாதவிடாய் பாதிப்புகள், 2.7% பேருக்கு கண்விழி பாதிப்புகள், நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. கோவிஷீல்டு தடுப்பூசியால் பிரச்சினைகள் ஏற்படுவதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது COVAXIN தடுப்பூசியாலும் உடல் நல பிரச்சினைகள் ஏற்படுவதால் தடுப்பூசி செலுத்திக் கொண்ட மக்கள் மத்தியில் கலக்கம் ஏற்பட்டுள்ளது.
எங்களுக்கே போதிய அளவு தண்ணீர் இல்லை, தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் திறக்க வலியுறுத்த வேண்டாம் என கர்நாடக அரசு தரப்பில் கூறப்பட்டுள்ளது. காவிரி ஒழுங்காற்றுக் குழுவின் 96வது கூட்டம் அதன் தலைவர் வினீத் குப்தா தலைமையில் நடைபெற்றது. அதில் பங்கேற்ற தமிழக அதிகாரிகள் மே மாதம் 10 TMC தமிழ்நாட்டுக்கு கர்நாடகம் தர வேண்டும் என்றும் இதுவரை 3.8 TMC தரப்பட்டு உள்ளது. மீதமுள்ள 6.2 TMC தண்ணீரை இந்த மாதத்தில் தர வேண்டும். ஜூன் மாதம் தர வேண்டிய 9.17 TMC நீரை முழுமையாக தரவும் கர்நாடகத்துக்கு அறிவுறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். ஆனால் கர்நாடக தரப்பில் பேசிய அதிகாரிகள் தங்களது அணைகளில் போதிய அளவு நீர் இருப்பு இல்லை என்றும், எனவே தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் திறக்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தக்கூடாது எனவும் கூறினர். இதன் பிறகு மே மாதத்துக்காக 2.5 TMC நீரை தமிழ்நாட்டுக்கு திறந்துவிட வேண்டும் என வினீத் குப்தா கர்நாடகத்தை கேட்டுக்கொண்டார். காவிரி மேலாண்மை வாரியத்தின் 30வது கூட்டம் வருகிற 21ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்தில் கர்நாடக அரசு அதிகாரிகள் மாநிலத்தில் நிலவும் வறட்சி குறித்து எடுத்துக் கூறி தண்ணீர் திறக்க ஆட்சேபனை தெரிவிக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது.
ஜி.எஸ்.டி வழக்குகளில் கைது தேவையில்லை: உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்தல். எல்லா ஜி.எஸ்.டி வழக்குகளிலும் கைது நடவடிக்கை தேவையற்றது. குற்றம் தொடர்பாக நம்பகமான ஆதாரம் இருந்தால் மட்டுமே கைது செய்ய வேண்டும் என மத்திய அரசுக்கு உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்தியது. ஜி.எஸ்.டி மற்றும் சுங்கவரிகளின் குறிப்பிட்ட பிரிவுகள் அரசியலமைப்புக்கு எதிரானவை என 281 வழக்குகள் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த வழக்கு தொடர்பாக நேற்று நடந்த விசாரணையின் முடிவில் நீதிபதிகள் கூறும்போது, ஜிஎஸ்டியின் ஒவ்வொரு வழக்கிலும் கைது நடவடிக்கை அவசியமில்லை. விசாரணையை முடிக்க கைது செய்யப்பட வேண்டும் என சட்டம் கூறவில்லை. சட்டத்தின் நோக்கம் அது கிடையாது. மேலும் நம்பகமான ஆதாரங்கள் மற்றும் உறுதியான ஆவணங்கள் அடிப்படையில் மட்டுமே கைது நடவடிக்கை இருக்க வேண்டும். சட்டம் சுதந்திரத்தை உயர்ந்த பீடத்தில் வைத்துள்ளது. அதை நீர்த்துப் போகச் செய்யக்கூடாது. ஜிஎஸ்டி மற்றும் சுங்க வரிகள் சட்டப்பிரிவில் உள்ள கைதுக்கான காரணங்கள் மற்றும் குற்றம் நடந்திருக்கக்கூடும் என நம்பும் காரணங்கள் குறித்து நீதிமன்றம் ஆராயும். ஜிஎஸ்டி அதிகாரிகள் மிக கடுமையாக நடந்த சம்பவங்களும் உள்ளன. அதேபோல் வரி செலுத்துவோர் மோசடியில் ஈடுபட்ட வழக்குகளும் உள்ளன. தீர்ப்பு வழங்கும் போது அனைத்து அம்சங்களும் கருத்தில் கொள்ளப்படும் என்று அறிவுறுத்தியுள்ளனர். நான் யாரிடமாவது ஆதாயம் பெற்றிருந்ததாக நிரூபித்தால் என்னை தூக்கிலிடுங்கள் என்று பிரதமர் modi கூறியுள்ளார். இதுகுறித்து பேசிய modi, நாடாளுமன்றத்தில் ஜவஹர்லால் நேருவை டாடா பிர்லாவுக்கு ஆதரவானவர் என விமர்சித்தார்கள். இப்போது நேரு குடும்பமே என்னை அம்பானி அதானிக்கு ஆதரவானவர் என குற்றம் சாட்டுகிறது. சுதந்திர தின நிகழ்ச்சிக்கு விளையாட்டு வீரர்கள், சாதனையாளர்களை அழைத்திருந்தேன். சாதனையாளர்களுக்கு கௌரவிக்காமல், மதிப்பளிக்காமல் எப்படி இருக்க முடியும்? அப்படி செய்யாவிட்டால் எப்படி விஞ்ஞானிகளை உருவாக்க முடியும்? நான் யாரிடமாவது ஆதாயம் பெற்றிருந்ததாக நிரூபித்தால் என்னை தூக்கிலிடுங்கள். நாட்டின் வளர்ச்சிக்கு கார்ப்பரேட் நிறுவனங்களின் பணம், நிர்வாகத்திறன் படைத்தவர்களின் மூளை, தொழிலாளர்களின் கடினமான உழைப்பு ஆகிய அனைத்துமே அவசியமாகிறது. பாஜக ஆட்சியில் தேர்தல் ஆணையம் எப்போதும் சுதந்திரமாகத்தான் செயல்பட்டு வருகிறது. முந்தைய conress ஆட்சியில் அமலாக்கத்துறை பயனற்ற அமைப்பாக இருந்தது. ஆனால் தற்போது அமலாக்கத்துறை திறம்பட செயல்பட்டு வருகிறது என்று பேசியுள்ளார். உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்க தேர்தலில் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் வெற்றி பெற்றுள்ளார். கபில் சிபல் 1066 வாக்குகள் பெற்று அவரை எதிர்த்து போட்டியிட்ட மற்றொரு சீனியர் வழக்கறிஞரான பிரதீப் ராயை தோற்கடித்தார். பிரதீப்க்கு வெறும் 689 வாக்குகளே கிடைத்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உச்சநீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர்களில் ஒருவராக உள்ள கபில் சிபல் ஹார்வர்ட் சட்டப்பள்ளியில் பட்டம் பெற்றவர். இந்தியாவின் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரலாக 1989-90களில் பதவி வகித்துள்ளார். 23 ஆண்டுகளுக்கு முன்பாக, அதாவது கடந்த 2001ஆம் ஆண்டில் வழக்கறிஞர் சங்க தலைவர் பொறுப்பை வகித்தார். வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் தேர்தலில் கபில் சிபல் வெற்றி பெறுவது இது நான்காவது முறையாகும். கடந்த மே 8ஆம் தேதி வழக்கறிஞர் சங்க தேர்தலில் போட்டியிடப் போவதாக கபில் சிபல் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் மீண்டும் தேர்தலில் போட்டியிட்ட கபில் சிபல் வெற்றி பெற்றுள்ளார். லோக்சபா தேர்தல் நேரத்தில் கபில் சிபல் வெற்றி பெற்றிருப்பதை conress கட்சியினர் கொண்டாடி வருவது குறிப்பிடத்தக்கது. ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள் நகருக்குள் 372 இடங்களில் நவீன கழிப்பறைகள் கட்ட பெருநகர சென்னை மாநகராட்சி திட்டம். சென்னை நகரின் 15 மண்டலங்களிலும் நவீன கழிப்பறைகள் கட்டும் பணியை மாநகராட்சி தொடங்கவுள்ளது. ஸ்வச் பாரத் திட்டத்தின் கீழ் ஏற்கனவே கழிப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. சென்னை மாநகராட்சியின் சார்பில் நவீன கழிப்பறைகளுக்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கை இந்த மாதம் தமிழ்நாடு உள்கட்டமைப்பு மேம்பாட்டு வாரியத்திடம் சமர்ப்பிக்கப்படும். மேலும் மக்களவை தேர்தல் முடிந்த பிறகு அரசு நிர்வாக ஒப்புதல் வழங்கிய பிறகு டெண்டர்கள் வெளியிடப்படும். சாந்தோமில் உள்ள மெரினா லூப் சாலை, லைட் ஹவுஸ் மற்றும் பிராட்வே ஆகிய இடங்களில் நவீன கழிப்பறைகள் ஏற்கனவே கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. சிறிய மறுசீரமைப்பு செய்யப்பட வேண்டிய 194 கழிப்பறைகளில் 81 கழிப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. பெரிய அளவிலான மறுசீரமைப்புக்காக அடையாளம் காணப்பட்ட 88 கழிப்பறைகளில் மொத்தம் 34 கழிப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன என்று சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
மழைப்பொழிவால் குறைந்த மின் தேவை 1 கோடி யூனிட் குறைந்துள்ளதாக தகவல். தமிழகத்தில் சில தினங்களாக மழை பெய்வதால் மின் தேவை குறைந்துள்ளது. நேற்றைய மின் தேவை 17,331 மெகாவாட் அளவுக்கு இருந்தது. கடந்த மார்ச் மாதம் 20ஆம் தேதி மிக அதிகமாக 19,387 மெகாவாட்டாக மின் தேவை இருந்தது. அன்றைய தினம் மின் நுகர்வும் 42.37 கோடி யூனிட்டாக இருந்தது. இந்த நிலையில் 2000 மெகாவாட் மின் தேவையும் 1 கோடி யூனிட் மின் நுகர்வும் தற்போது குறைந்துள்ளது. வீடு, தொழிற்சாலை உள்ளிட்ட அனைத்து பிரிவுகளிலும் தினசரி மின் நுகர்வு 30 கோடி யூனிட்டாக உள்ளது. கோடை வெயில் காரணமாக மின் நுகர்வானது 40 கோடி யூனிட்டை தாண்டியது. தற்போது கடந்த சில தினங்களாக மழை பெய்வதால் 1 கோடி யூனிட் குறைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.